நிகரற்ற ஞானம். முத்துக்களை பார்க்கிலும் ஞானமே நல்லது, இச்சிக்கப்படத்தக்கவைகளெல்லாம் அதற்கு நிகரல்ல. நீதிமொழிகள் எட்டு பதினொன்று. நீதிமொழிகள் எட்டு பதினொன்றில் முத்துக்கள் என்று சொல்லப்படும் வார்த்தை எபிரேய மொழியில் பென்னிம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வார்த்தை யோபு இருபத்தி எட்டு பதினெட்டு, நீதிமொழிகள் மூன்று பதினைந்து, முப்பத்தி ஒன்று பத்து ஆகிய பகுதிகளிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ரூபி என்ற ஆங்கிலத்தில் அழைக்கப்படும் இந்த கல்லிற்கு சில பாரம்பரிய நம்பிக்கைகள் அடங்கியுள்ளது. ஒரு குறிப்பிட்ட பாரம்பரியத்தில் இவ்வாறு நம்பப்படுகிறது. போரில் வீரருக்கு வீரத்தை கொடுக்கும் கல். ஒருவரோடு உள்ள உறவை தக்க வைக்க இக்கல் பயன்படுத்தப்படுகின்றது. அந்த கல் நிறமங்குவதால் தீமை வருகிறது என்று முன்னறிவிக்கின்றது. நிறம் மாறியபின் இயல்பு நிலைக்கு எப்போது வருகிறதோ அப்போது அந்த தீமை அல்லது ஆபத்து போய்விட்டது என்று புரிந்து கொள்ளப்படுகின்றது. இத்தனை சிறப்புகள் உள்ள இந்த முத்துக்களை பார்க்கிலும் ஞானம் நல்லது என்று சாலோமோன் தெரிவிக்கின்றார். யோபு இருபத்தி எட்டு பனிரெண்டு முதல் இருபத்தெட்டு வரை ஞானத்தை குறித்து பேசுகின்றார். அதில் இருபத்தெட்டு பதினெட்டில் முத்துக்களை பார்க்கிலும் ஞானத்தின் விலை உயர்ந்தது என்று குறிப்பிடுகின்றார். நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்று நாற்பதில் முத்துக்களை பார்க்கிலும் ஒரு நல்ல குணமுள்ள பெண் விலையேற பெற்றவள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. நீதிமொழிகள் புஸ்தகத்தில் ஞானத்தை பெண்ணாக பல இடங்களில் உருவகப்படுத்தப்பட்டுள்ளது. சாதாரணமாக பெண்களுக்கு உருவாக்கும் திறன் அதிகம், புதியவைகளை உலகிற்கு தரும் திறன் அதிகம். ஞானமும் அதை போன்றதுதான். புதியவைகளை இந்த உலகிற்கு கொண்டு வர ஞானம் மிகவும் அவசியம். எனவேதான் நீதிமொழிகளை ஆக்கியோன் முத்துக்களை பார்க்கிலும் ஞானமே நல்லது என்று குறிப்பிடுகின்றார். ஞானத்தின் முன் வெற்றி, பொன், பவளம் அனைத்தின் மதிப்பும் பின்தங்கி விடுகின்றது. ஞானம் அனைத்தையும் மிஞ்சுகின்றது. ஞானம் இருப்பின் மற்றவைக்கும் மதிப்பு உண்டு. புதிய எண்ணங்களோடு புது புது நன்மைகளை எப்போதும் பெற துடிக்கும் இந்த உலகின் மக்கள் புதியவைகளை இந்த உலகிற்கு கொணர வேண்டுமாயின் ஞானம் வேண்டும். இந்த உலகத்தில் நாம் எளிமையாக பெறுபவை எல்லாவற்றையும் விட நிகரற்றது ஞானம். பேராற்றல் மிக்க கடவுளே, நிகரற்றவும் ஆற்றலால் எம்மை காத்து உயர்த்திட வேண்டுகின்றோம். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.